அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளாசியினாலே இன்றைக்கு இந்த மல்ல நல்ல மாலை பொழுதிலே வள்ளலார் பற்றிய செய்தியை நேற்று கொஞ்சம் சிந்தித்தோம். வள்ளலாரும் ஆறுமுக நாவலரும் என்ற செய்தியை நேற்று சிந்தித்தோம். இன்றைக்கு அதுபோல வள்ளலாரிடத்திலே பழகிய பெரியவர்கள், ஞானிகள் சிலவற்றை பற்றி சிலரை பற்றி நாம் தொடர்ந்து வருகிற பதிவுகளிலே பார்க்கலாம். இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்திலே பிறந்த கோடகநல்லூர் என்ற ஊர்க்காரராகிய சுந்தரசாமிகள் என்பவரை பற்றிய ஒரு செய்தியை, மிக அருமையான செய்தி, அந்த செய்தியை இன்றைக்கு உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் சன்மார்க்கிகள் எல்லாம் இந்த செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். உலகெங்கிலும் உள்ள நம்முடைய சன்மார்க்க சான்றோர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு வள்ளலாரும் கோடகநல்லூர் சுந்தரசாமிகளும் என்ற தலைப்பில் இந்த சொற்பொழிவினை கொஞ்ச நேரத்துக்கு உங்களிடத்திலே நான் அதை கலந்து கொண்டு பேச இருக்கிறேன். சுந்தரசாமிகள் என்பவர் ஒரு நல்ல பக்த சிரோன்மணி. ஜாதி வேறுபாடுகள் பார்க்காதபடிக்கு அனைவரிடத்திலும் நல்ல குணத்தோடும் நல்ல அறிவுரைகளை சொல்லி ஒரு பெரிய ஞானியாக வாழ்ந்து கொண்டிருந்தவர் அந்த பகுதியிலே. இவர் மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை அவருடைய குருநாதர் என்று சொல்லலாம். சாமிநாத ஐயர் வ உ சி வ உ சாமிநாத ஐயர் தமிழ் தாத்தா அவர்கள் அவருடைய சரித்திரத்திலே இந்த கோடகநல்லூர் சுந்தரசாமியை பற்றி தெளிவாக நிறைய செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு செய்தி, வள்ளலார் வந்து சென்னையம்பதியை விட்டு வெளியேறி சிதம்பரம் பக்கம் வந்து நற்கருங்குடியிலே ஒன்பது ஆண்டுகள் தங்கியிருக்கிறார் அல்லவா? இந்த செய்தி நீங்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் சன்மார்க்கிகளுக்கு தெரியும். அப்படி தங்கியிருந்த காலத்திலே நடராஜ பெருமானை தரிசனம் செய்யும் பொருட்டு அடிக்கடி சிதம்பரம் சென்று வருவார்கள். அப்படி சென்று வருகிற காலங்களிலே ஒரு முறை வள்ளலாரும் அவருடைய சீடர்களும் சிதம்பரம் சென்று வடக்கு வாசல் தெருவிலே இருந்த வழக்கமாக தங்குகின்ற ஒரு சத்திரத்திலே தங்கியிருக்கிறார்கள். அதற்கு நேர் எதிரிலே உள்ள கிழக்கு வாசல் தெருவிலே ஒரு மடத்திலே சுந்தரசாமிகளும் அவருடைய சீடர்களும் தங்கியிருக்கிறார்கள். சுந்தரசாமிகள் பழைய சிவன் கோயில்கள் எங்கெங்கு இருக்கிறதோ அந்த சிவன் கோவில்களில் தேர்வு செய்து ஒரே நேரத்திலே ஒரு பத்து பதினைந்து சிவன் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அப்பொழுது சிதம்பரத்தை சுற்றியுள்ள மடாதிபதிகள், மிகப்பெரிய பணக்காரர்கள் இவர்களையெல்லாம் அணுகி அதற்காக வேண்டி நிதி திரட்டுவதற்காக அங்கே வந்து கிழக்கு தெருவிலே தங்கியிருந்தார்கள். இந்த செய்தி வள்ளலார் காதுக்கு எட்டியது அன்பர்கள் மூலியமாக. சுந்தரசாமிகள் மிகப்பெரிய படிப்பு அறிவுள்ள அறிஞர், நல்ல பக்த சிரோன்மணி, சிவபக்த செல்வர் என்று சொல்லலாம். அவர் எங்கே புறப்பட்டு போனாலும் பத்து பதினைந்து சீடர்கள் உடன் செல்லுவார்கள். போகும்போது சும்மா போவதில்லை, ஒரே வரிசையாக தெருவின் ஓரத்திலே சிவ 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 சிவாய நமக, சிவ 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 சிவாய நமக என்று சொல்லிக்கொண்டே அத்தனை அன்பர்களும் சுந்தரசாமிகள் சொல்ல, பின்தொடர்ந்தவர்கள் சொல்ல, ஒரு ஊர்வலம் போல எந்த ஊருக்கு போனாலும் சரி, அவர் போகும்போது இந்த சிவசிவா சிவாய நம என்று சொல்லக்கூடிய அந்த சிவத்திரு சிவத்தினுடைய பஞ்சாட்சரமானது அது ஒலித்து கொண்டே இருக்கும். இரவும் பகலும் கையிலே ஒரு வாழை மட்டையிலே திருநீறு வைத்திருப்பார்கள். அவர் தலை நெத்தி நிறைய திருநீறு பூசுவார்கள், அன்பர்களுக்கும் பூசி விடுவார்கள். திருநீற்று செல்வர் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட சுந்தரசாமிகள் கிழக்கு தெருவிலே தங்கி இருப்பதை வள்ளல் பெருமான் கேள்விப்படுகிறார். தன்னுடைய சீடர்களை அழைத்து, கிழக்கு தெருவிலே தங்கியிருக்கிற சுந்தரசாமிகளை நாம் வந்து பார்க்கலாமா, இப்பொழுது வரலாமா என்று சொல்லி அனுப்பி சமயம் பார்த்து வர அனுப்புகிறார். சீடர்களும் அவரிடம் சென்று, வள்ளல் பெருமான் வடக்கு சன்னதி தெருவிலே தங்கியிருக்கிறார்கள். தங்களை பார்த்து பேச வேண்டும் என்று தங்களிடத்திலே வரலாமா என்று சமயம் பார்த்து வரச் சொல்லி உங்களுடைய உத்தரவு கேட்டு எங்களை அனுப்பி வைத்தார்கள் என்று சொன்ன உடனே சுந்தரசாமிகள் பதறி போய், அவரா சமயம் பார்த்து வர சொல்லுவது என்னிடத்திலே, சிவசிவா நாமே அங்கே வரலாம் என்று சொல்லி அந்த சணமே தன்னுடைய சீடர்கள் புடை சூழ வழக்கப்படி சிவ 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 சிவாய நமக, சிவ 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 சிவாய நமக என்று சொல்லிக்கொண்டே கிழக்கு தெருவிலிருந்து வடக்கு தெருவு சன்னதி தெருவுக்கு வள்ளல் பெருமானை காண்பதற்கு அவரும் அவருடைய சீடர்களும் ஒரு பத்து பேர் வருகிறார்கள். வள்ளல் பெருமான் தங்கியிருக்கக்கூடிய அந்த வடக்கு தெரு மண்டபத்துக்கு வந்த பிறகு உள்ளே சென்று வள்ளலாரை பார்த்து மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு பெரிய வணக்கத்தை சொல்லி அவரும் வரவேற்க இவரும் ஆனந்தப்பட்டு ஒரு பெரிய கல்விமானை பார்த்தோம் என்று வள்ளலார் நினைக்க, ஒரு சிறந்த மகானை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்று சுந்தரசாமியும் நினைக்க இருவரும் கட்டி தழுவிக்கொண்டு சிறிது நேரம் இருக்கிறார்கள். பிறகு வள்ளல் பெருமான் அமர்கிறார். இவரும் பக்கத்திலே ஒரு இடத்திலே வந்து அமரும்படி சொல்லுகிறார்கள். வள்ளல் பெருமான் அமர்ந்திருப்பதற்கு முன்னாடி அமருங்கள் ஐயா என்று சொல்லுகிறார்கள். அவரின் முன்னாலே அமர்வதற்கு சுந்தரசாமிகளுக்கு விருப்பமில்லை. கொஞ்சம் சற்று தள்ளி ஒதுக்கமாக ஒரு ஓரத்திலே சென்று உட்கார்கிறார். இது அவருக்கு, ஏன் இப்படி நீங்கள் நெருக்கமாக உட்காராமல் ஓரத்திலே சென்று உட்காருகிறீர்கள் என்று சுவாமிகள் எவ்வளவோ சொல்லியும் அவர் அதை கேட்காமல் வள்ளலாருக்கு நேருக்கு நேர் உட்கார்ந்து பேசாமல் ஒரு புறத்திலே ஒதுங்கி நின்று உட்கார்கிறார். இப்படி இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அநேக தர்க்க விஷயங்களை, சிவசம்பந்தப்பட்ட செய்திகளை, சிவ அனுபூதியை எப்படி பெறலாம் எனக்கூடிய ஒரு முக்கியமான செய்திகளை பற்றியெல்லாம் அவரவருடைய அனுபவங்களை இருவரும் பல மணி நேரம் பேசுகிறார்கள். அப்படி பேசும்போது ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களில் கருத்து மாறுபாடு ஏற்படுகிறது. சுந்தரசாமிகள் சொல்லுவதற்கும் வள்ளல் பெருமான் சொல்லுவதற்கும் சில கருத்து மாறு ஏற்படுகிறது. அதனாலே வள்ளல் பெருமான் அவர் சொல்வதற்கு நேர் எதிர்மாறாக சில கருத்துக்களை சொல்லி அதை விளக்குகிறார்கள். அதை மறுத்து சுந்தரசாமிகளால் இது இப்படி இல்லை, இப்படித்தான் என்று அதை மறுத்தளித்து விளக்கம் சொல்ல அவருக்கு தெரியவில்லை. இப்படி இந்த வாத விவாதமானது சிறிது நேரம் ஓய்வெடுக்க, உணவு உண்ண, ஓய்வெடுத்த பிறகு உட்கார்ந்து பேச, இப்படி தொடர்ந்து மூன்று நாள் அந்த வடக்கு தெரு மடத்திலே வள்ளலாரோடு சுந்தரசாமிகள் பேசுகிறார்கள். ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் சுந்தரசாமிகள் தோல்வி அடைகிறார்கள். வாதத்தில் வெற்றி அடைய முடியவில்லை. மனம் சோர்ந்து போகிறார். அப்படி சோர்ந்து போன நிலையிலே வள்ளல் பெருமான் அவரை பார்த்து புன்னகைத்ததோடு, ஐயா, இப்பொழுது என்னுடைய கருத்துக்களை உங்களால் மறுக்க முடியவில்லை. ஆகவே உங்கள் சார்பாக என் கருத்துக்களை நான் சொன்னதை நானே மறுத்து பேசுகிறேன் என்று சொல்லி வள்ளலார் எதையெல்லாம் ஆதரித்து அவரிடத்திலே பேசினார்களோ அதையெல்லாம் மறுத்து அவர் பேசுவதைப் போல இவர் தன் எதிர்கட்சிக்காரருக்கு பேசி அதை வென்று காட்டினார்கள். இந்த சாமர்த்தியமான பேச்சை பார்த்து சுந்தரசாமிகளுக்கு அளவில்லாத சந்தோஷம் வந்தது. இப்படிப்பட்ட மகானும் இந்த உலகத்திலே இருக்கிறார்களே என்று. அப்பொழுது வேலூர் நாகப்ப பிள்ளை அவர்கள் வள்ளல் பெருமான் பாடிய ஒரு அருமையான பாடலை பாடுகிறார். உடனே சுந்தரசாமிகள், இது யாருடைய பாடல் என்று கேட்ட உடனே ஒரு ஐயா, வள்ளலார் வள்ளலார் சாமி பாடின பாட்டு தான், மகாதேவ மாலையில் இருந்து இந்த பாட்டை நான் பாடினேன் என்று சொன்ன உடனே மிகப்பெரிய சந்தோஷப்பட்டு, இப்படியெல்லாம் உருவ வழிபாடோடு கூடிய எம்பெருமான் சிவத்தை பாடிய திருவாயில் அதை மறுத்தும் பேசுகிறீர்களே என்று சொல்லி மிகப்பெரிய ஆச்சரியப்பட்டார்கள். இப்படி ரெண்டு மூன்று நாட்கள் அவர்கள் பேசி கொண்டிருந்து விட்டு புறப்பட்டு, எனக்கு விடை கொடுங்கள், இந்த மாதிரி நான் வந்த நோக்கம் செல்வந்தர்கள் மடாதிபதிகள் இவரையெல்லாம் சந்தித்து பொருள் கேட்டு உதவி பெற்று இன்னென்ன கோயில்களுக்கு ஒரே நேரத்திலே ஒரு எட்டு கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய திட்டத்தோடு வந்திருக்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டார்கள். வள்ளலாரும் ஆகட்டுங்கானம் என்று சொல்லி அவருக்கு விடை கொடுக்கிறார். அப்பொழுது சுந்தரசாமிகள் வள்ளலாரை பார்த்து, எனக்கு விபூதி கொடுங்கள் என்று கையை நீட்டி கேட்கிறார். வள்ளல் சா வள்ளல் பெருமான் விபூதி கொடுக்காமலே பேசாமல் மௌனம் சாதிக்கிறார்கள். உடனே சுந்தரசாமிகள் பார்த்தார். சரி, விபூதி கொடுக்க இவருக்கு விருப்பமில்லை போல் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு தன்னிடத்தில் எப்பொழுதும் வைத்து கொண்டிருக்கிற அந்த பையிலிருந்து வாழை மட்டை, அந்த வாழை மட்டை சருகுக்குள்ளே நிறைய விபூதி வைத்திருப்பார்கள். அந்த விபூதியை எடுத்து வள்ளல் பெருமானுடைய நெற்றியிலே தடவி அந்த விபூதியை எடுத்து தன்னுடைய வாழை மட்டைக்குள்ளே போட்டுக்கொண்டு அந்த வாழைப்பட்டையில் உள்ள விபூதியை மறுபடியும் வள்ளலார் நெத்தியிலே தடவி தன்னுடைய நெற்றியிலே பூசிக்கொள்ளுகிறார்கள். இந்த அளவிலே அவருக்கு ஒரு திருப்தி ஏற்பட்டது. சரி, நாங்கள் வருகிறோம், விடை கொடுங்கள் என்று அவர் அந்த அன்பர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு அந்த வடக்கு தெரு மடத்திலிருந்து வெளியே வந்து சிவாய நம என்ற திருகோஷத்தோடு தன்னுடைய ஜாகைக்கு செல்லுகிறார்கள். அப்பொழுது தங்கியிருந்தவர்களை வழி அனுப்புவதற்காக வேண்டி சில சீடர்கள் ஒரு மரியாதைக்காக கிழக்கு தெரு அங்கே உள்ள அந்த மடத்து வரைக்கும் சுந்தரசாமிகளையும் அவர் சீடர்களையும் அங்கே வழி அனுப்புவதற்காக உடன் செல்லுகிறார்கள். இவர்களும் சிவாய நம என்று சொல்லிக்கொண்டே மடத்துக்கு போன பிறகு வள்ளலாருடைய சீடர்கள் கேட்கிறார்கள், சுவாமி, மூன்று நாள் தாங்கள் பேசினீர்கள், ஒரு முறை கூட வந்து வள்ளல் பெருமான் முன்பாக உட்கார்ந்து பேசும்படி எவ்வளவு அவர் சொன்னார்கள், நாங்களும் எதிர்பார்த்தோம், நீங்கள் ஒரு ஓரமாகவே ஒதுங்கி இருந்து உட்கார்ந்து பேசினீர்களே, என்ன காரணம் என்று அவரிடத்தை கேட்கிறார்கள். அப்பொழுது சுந்தரசாமிகள் சொல்லுகிறார்கள், வள்ளல் பெருமான் மகா பெரிய ஞானி, தன் எதிரிலே வந்து உட்கார்ந்து யாராவது பேசினால் அவருடைய சக்திகளை, அவர் சொல்ல வேண்டிய செய்திகளை அத்தனையும் தானாகவே கிரகித்துக் கொள்ளக்கூடிய பெரிய தவ வலிமை ஆற்றல் படைத்தவர். அவருக்கு முன்னால் நான் போய் உட்கார்ந்து பேசுவதற்கு ஆகாது என்றுதான் ஒரு ஓரத்திலே நின்று பேசினேன், அமர்ந்து பேசினேன் என்று உள்ளதை சொல்லுகிறார்கள். அதன் பிறகு அவரை வழி அனுப்பி வைத்துவிட்டு மடத்திலே அமர்த்திவிட்டு வள்ளலார் சீடர்கள் வள்ளலாரிடத்திலே இந்த கிழக்கு தெருவிலே உள்ள அந்த மட சத்திரத்துக்கு வருகிறார்கள். வந்த பிறகு சாமி இடத்திலே அன்பர்கள் கேட்கிறார்கள், சுவாமி, நாங்களும் மூன்று நாளாக பார்த்தோம், அவர் உங்களுக்கு நேராக அமர்ந்து பேச மறுத்துவிட்டார், நீங்களும் வற்புறுத்தி சொன்னீர்கள், அவர்கள் கேட்ட பாடில்லை. கடைசியாக அவர் திருநீர் கேட்டபோது அந்த திருநீரை கூட நீங்கள் ஏன் அவருக்கு கொடுக்கவில்லை என்று ஒரு சந்தேகத்தை கேட்டார்கள். அப்படி கேட்ட உடனே வள்ளலார் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் அப்படியே வழிந்தது. என்ன காரணம் என்று ஒருவருக்கும் புரியவில்லை. சிறிது நேரம் பொறுத்து வள்ளலார் சாமிகள் சொன்னார்கள், சுந்தரசாமிகளுடைய சடலம் இன்னும் ஒரு ஆறு மாதத்திலே கீழே விழும், அவர் சித்தி பெற முத்தி அடையப் போகிறார் என்று சொன்னார்கள். ஆறு மாதத்துக்கு முன்னால் நடக்கக்கூடியதை இன்றைக்கே அவர் ஞான திருஷ்டினால் கண்டு கொண்டதினாலே தன்னிடத்திலே திருநீறு வாங்கி அவருக்கு பூசிவிட்டால் அவர் சிரஞ்சீவியாக வாழ வேண்டுமே, ஆறு மாதத்திலே அவர் அப்படி சித்தி அடைவார் என்ற நிலையிலே நாம் எப்படி திருநீறு கொடுப்பது என்று நான் பேசாமல் இருந்துவிட்டேன் என்று அதற்கு பதில் சொல்லுகிறார்கள்.
அதுபோலவே கொஞ்ச காலம் பொறுத்து, ஆறு மாதங்கள் பொறுத்து வள்ளல் பெருமான் முன்கூட்டியே சொன்ன பிரகாரம் ஒரு கோயிலுக்கு கூட கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய நிலைமை, பணம் திரட்டி கொண்டிருக்கிற ஒரு காலத்திலே விதிவசத்தினாலே அவருடைய ஆயுள் பூரணமாகி பூர்த்தியாகி அவர் வந்து சித்தி பெற்று விட்டார் என்று சரித்திரத்திலே வருகிறது. இதை உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சரித்திரத்திலே வள்ளல் பெருமானும் மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை அவருடைய குருவாகிய சுந்தரசாமிகளை பற்றி ஒரு அடிக்குறிப்பை எழுதியிருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், வள்ளல் பெருமான் இளைய காலத்திலே இருந்து சின்ன பிள்ளையாக இருந்த அந்த ஒன்பது வயதிலிருந்து ஞானத்தை பெற்று திகழ்ந்தார்கள். அப்படி பெற்று திகழ்ந்ததினாலேதான் தெய்வமணிமாலை பாடலிலே கரிய யமன் இனி இணை வந்து பிடிக்க முடியுமோ, முடியாது என்று ஒரு பாட்டை பாடி, கற்றவர்கள் பெற்று வந்த அருளை நான் பெற்று வந்தேன், யமன் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு இறப்பில்லை, இனி பிறப்பும் இல்லை, மரணமில்லா பெருவாழ்வை நான் பெறுவேன் என்று சொல்லி அந்த தெய்வமணிமணி பாடலிலே முப்பதாவது பாட்டிலே இதை தெரியப்படுத்துகிறார். எத்தனை எத்தனை வயது? ஒன்பது வயதிலேயே முக்காலமும் உணர்ந்த ஞானியாக வள்ளல் பெருமான் திகழ்ந்தார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், ஓதாது அனைத்தையும் உணரக்கூடிய ஒரு சக்தியை எல்லா வல்ல இறைவன் வள்ளல் பெருமானுக்கு அருட்காவல் துணையாக எந்த நூலையும் படிக்காமல் ஒரு நூலை எடுத்து அப்படி பார்த்து மூடி வைத்து விட்டால் இந்த நூலிலே இந்த புத்தகத்திலே என்ன இருக்கிறது என்ற சகல சங்கதிகளும் அவருடைய அருளறிவுக்கு புலப்படும். இப்படி ஓதாது உணர்ந்தவர், உற்ற கலைகள் அனைத்தையும் தெரிந்து கொண்டவர், வருங்காலத்தை அறிந்தவர், நிகழ்காலத்தை எப்படி நடக்க வேண்டும் நடத்த வேண்டும் என்றும் பேரறிவு பெற்றவர்கள். இறந்த காலம், கடந்த காலம், நிகழ்காலம் என்ற மூன்று காலங்களையும் முற்றற உணர்ந்த மகா பெரிய முனிவர் வள்ளல் பெருமான். அவருக்கு நிகராக இனி ஒரு ஞானி உலகத்திலே பிறக்கப் போவதில்லை. ஏனென்றால் ஒன்பது வயதிலேயே தெய்வமணி பாடம் மணி மாலை பாடல்களை நீங்கள் முப்பத்தி ஒரு பாடல்களை படித்து பாருங்கள். பெரிய ஞானி, ஆன்று அவிந்த அடங்கிய ஏதோ ஒரு பெரிய புலவர், மிகப்பெரிய ஞானி பாடிய பாடலை போல ஒன்பது வயது சிறுவனாக இருந்த காலத்திலேயே எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டு அப்படி அஞ்ஞானத்தை போக்கி மெஞ்ஞானத்தை கொடுத்து தன்னுடைய அருள் சக்தியினாலே அனைத்தையும் ஓதாது உணரக்கூடிய வல்லமையை கொடுத்தார்கள். அது கடைசி வரையிலுமே வள்ளல் பெருமானுக்கு நீடித்த புகழை கொடுத்தது. எதை எதை எப்படி செய்ய வேண்டும் என்று வள்ளல் பெருமான் எண்ணிய நேரத்திலேயே அந்த க்ஷணத்திலேயே அந்த காரியங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பது அப்படி வரைபடம் போல அவருடைய அறிவுக்கு புலப்படும். அதே போல செய்தார்கள். அப்படித்தான் தர்மசாலையை கட்டினார்கள். அதே போல தான் சித்தி வளாகத்திலே இருந்து கொண்டு இந்த ஞான சபையை கட்டினார்கள். வரைபடம் போட்டு கொடுத்து இங்கே இருந்து கொண்டுதான் அங்கே சென்னையிலே உள்ள மரவாடிக்கு எந்த மரத்தை கொடிமரமாக வாங்குவது என்று கான்ட்ராக்டர் ஆறுமுகம் திகைத்து கொண்டிருக்கும் போது ஞானசபை கொடிமரத்துக்கு மேலே ஒரு மரத்திலே நின்று கொண்டு வள்ளலார் காட்சி கொடுத்து, இங்கே வாருமையா, இந்த மரம் நல்ல மரம், இதை எடுத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். கடைக்காரிடத்திலே சொல்லி அவர் கேட்கும்போது ஏகப்பட்ட விலைகளை சொன்ன அந்த கடைக்காரர் வள்ளல் பெருமான் கூட வந்து இந்த மரத்துக்கு உரிய கிரயத்தை சொல்லுங்கள் என்று சொல்லும்போது தனக்கு சொன்னதை விட பல மடங்கு குறைவாக அடக்க விலைக்கே அந்த மரத்தை கொடுக்கிறார்கள். வள்ளல் பெருமான் இங்கே சென்னையிலே வந்தது முதல் நாள் இரவிலே இர இரவிலே புறப்பட்டு ரயிலிலே வருகிறார். அந்த காலத்திலே புகை வண்டி. அங்கே வடலூரிலிருந்து சென்னைக்கு வருவதற்கு விடிந்து போகும். அப்படி புகை, பெட்ரோல் கிடையாது. அப்புறம் வந்து இரும்பு சட்டிகளிலே லீக்கோ கரியை போட்டு நல்லாக சுற்றிவிட்டு ஒரு கரியை அள்ளி அள்ளி உள்ளே போட்டு கொண்டிருப்பார்கள். புஷ் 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 என்று புகையை கிளப்பி கொண்டு அந்த வண்டி மிக மெதுவாகத்தான் வந்து சேரும். அந்த காலத்து ரயில் அப்படிதான் இருந்தது. அடியேன் அந்த மாதிரி பல முறை சென்னைக்கு பிரயாணப்பட்டிருக்கிறேன் சின்ன வயதிலே. லீக்கோ கறி போட்டு ஓட்டக்கூடிய அந்த ரயிலிலே, அதே போல் கார்களிலே கூட அந்த நிலக்கரியை போட்டுத்தான் காரிலே சுற்றி விட்டு வண்டி ஓட்டுவார்கள். காட்பாடிக்கும் வேலூருக்கும் நாலணா அந்த காரில் இந்த மாதிரி வந்து டாக்ஸியிலே வருவதற்கு அந்த காலத்தில் காட்பாடியிலிருந்து வேலூருக்கு நாலணா, அதே அதே கரிவண்டி. அப்படி கரிவண்டி நிகழ்ந்த இருந்த காலம். வள்ளல் பெருமான் எப்படி இங்கு வந்து நீங்கள் சேர்ந்தீர்கள் ஐயா, நேற்று இரவு என்னுடன் நீங்கள் புறப்பட்டு வரவில்லையே என்று ஆறுமுகம் வேலூர் அன்பர் கேட்டவுடனே, நீங்கள் முதலிலே போங்கள், நான் வருகிறேன் என்று சொன்னபடி நான் வந்து சேர்ந்து விட்டேன் என்று மட்டும் பதில் சொல்கிறார். சரி, இந்த மரத்தை நீங்கள் வண்டி வைத்து வடலூர் கொண்டு வந்து சேருங்கள், எனக்கு சில வேலைகள் இருக்கிறது, சில அன்பர்களை பார்க்க வேண்டும், நான் பார்த்துவிட்டு வடலூர் வருகிறேன் என்று அவரிடத்திலே சும்மா சொல்லுகிறார்கள். அவர் அந்த வண்டியை வண்டியேற்றி மரத்தை கொண்டு வந்து அங்கே சேர்க்கிறார்கள். அப்படி சேர்க்கும்போது வள்ளல் பெருமான் தர்மசாலையிலே அமர்ந்து கொண்டு அன்பர்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த ரயில் வந்து சேர்றதுக்கே மத்தியானம் ஆகிவிட்டது, நேற்று இரவிலே பெறப்பட்டு சாமி எப்படி வந்தார் என்று சந்தேகப்பட்டு ஒரு அன்பரிடத்திலே கேட்கிறார், சாமி எப்பொழுது சென்னையிலிருந்து வந்தார் என்று. அவர் எங்கேயா சென்னைக்கு போனார்? நேற்று இரவில் இங்கே தான் இருந்தார், காலையிலிருந்து இங்கே தான் இருக்கிறார், எங்கேயும் போகவில்லை என்று அந்த அன்பர் பதில் சொல்கிறார். இப்படி தானாகவே தான் நினைத்தபடி நினைத்த காரியங்களை செய்யக்கூடிய சித்து வல்லவம் வள்ளல் பெருமானை சூழ்ந்து இருந்தது. இப்படிப்பட்ட அருமையான ஒரு அருள் வாழ்க்கை வள்ளல் பெருமான் பெறுவதற்கு ஈராறாண்டு தொடங்கி இற்றை பகலின் வரியுமே பன்னிரண்டு ஆண்டுகள் தொடங்கி இந்த சாகா கல்வியை கற்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு வந்து எண்ணி எண்ணி இறைவனை வேண்டி உண்மை, அன்பு, ஒழுக்கம், தயவு, நேர்மை, சத்தியம் இப்படிப்பட்ட கொள்கைகளே வாழ்க்கையாக அமைத்து கொண்டு ஒரு சுத்தமான சுத்த சன்மார்க்கியாக சத்திய சீலராக வள்ளலார் வாழ்ந்ததினாலேதான் வள்ளலாரை விட மிஞ்சிய ஞானி ஒருவரும் உலகத்தில் இல்லை. அதே போல நம்முடைய சத்திய ஞான சபை இதுபோல எங்கேயும் எந்த விதமான ஒரு கோயிலும் இல்லை. வடலூருக்கு மிஞ்சிய ஸ்தலம் இல்லை, வள்ளலாருக்கு மிஞ்சிய ஞானி இல்லை. அவர் எழுதிய அகவலுக்கு நிகராக அகவலில் இல்லாத ஒரு தகவலும் இல்லை. ஆக இந்த உலகத்தையெல்லாம் நாம் கட்டி ஆள வேண்டும் என்றால் திருக்குறளை படித்தால் உலகை கட்டி ஆளலாம். அதே போல திருவருட்பாவை படித்தால் நாம் தெய்வமாகலாம். எவ்வளவு வலிமையான ஒரு செய்தி பாருங்கள். திருவருட்பாவை படித்தால் தெய்வமாகலாம், திருக்குறளை படித்தால் உலகை கட்டி ஆளலாம். இப்படி தமிழ்நாட்டு ஞானிகளில் சிறந்த ஞானியாக இருந்தவர் வள்ளலார். மனிதன் தெய்வமாகலாம் என்பதை நிரூபித்து காட்டி இன்றைக்கும் வள்ளலார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே போல நாமும் வாழ வேண்டும் என்றுதான் நமக்கு திருவருட்பாவையும் ஆறாயிரம் பாடல்களையும் உரைநடை பகுதிகளையும் வள்ளல் பெருமான் கைப்பட எழுதி வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் சன்மார்க்கிகள் அவசியமாக ஆறாயிரம் பாடல்களையும் பலமுறை முற்றோதல் செய்ய வேண்டும். நாங்கள் வடலூரிலே உள்ள உலக மையத்திலே ஒரு ஆறு ஆண்டுகள் செயலாளராக இருந்தோம். அந்த நேரத்திலே ஒவ்வொரு மாதமும் தவறாமல் கும்பகோணம் ஸ்டாலின் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் ஒரு ஐந்து பேர் உட்கார்ந்து கொண்டு ஒவ்வொரு மாதமும் ஐந்து நாட்களிலே ஒரு பத்து பேர் சேர்ந்து முற்றோதல் செய்வோம். அப்படி கிட்டத்தட்ட நான் ஒரு எழுபது எண்பது முற்றோதல் பண்ணியிருக்கிறேன். கும்பகோணம் ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆயிரம் முற்றோதல் வரைக்கும் பண்ணியிருப்பார். அப்படிப்பட்ட உத்தமமான முற்றோதல் சக்கரவர்த்தி என்று சொல்லலாம். அப்படி சன்மார்க்க சங்கத்தவர்கள் முதலிலே முற்றோதல் செய்ய வேண்டும். தெய்வ வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், தெய்வங்களை பற்றி வள்ளலார் என்னென்ன சொல்லியிருக்கிறார் என்று உருவ வழிபாட்டில் உள்ள அத்தனை செய்திகளையும் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கோயில்களை பற்றியும் அவர் சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் படிக்க வேண்டும். அதன் பிறகு ஒன்றாவது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, ஐந்தாவது, ஆறாவது என்று சொல்லக்கூடிய அந்த படிமுறை பிரகாரம் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்வார்களே, அதன் போல படிப்படியாக திருவருட்பாவை தெளிந்து படித்து உணர்ந்து அதன் பிறகு ஆறாம் திருமுறைக்கு அஞ்சாவது முடித்து ஆறாவதுக்கு வர வேண்டும். அதற்கு பிறகு ஆறாம் திருமுறையை படிக்க வேண்டும். அத்தோடு நிறுத்தி கொள்ளாதபடிக்கு உரைநடை பகுதி என்று ஒரு ஒரு ஒப்பற்ற உரைநடை பகுதி எழுதியிருக்கிறார். உணவு, உடை, உறக்கம் பற்றி எல்லா செய்திகளையும் அந்த உரைநடை பகுதியில் வள்ளலார் எழுதியிருக்கிறார்கள். அந்த உரைநடை பகுதியை ஒவ்வொரு சன்மார்க்கையும் உள்ளபடியே சொல்லுகிறேன். நான் அதை படித்ததினால் தெரிந்து கொண்ட செய்திகள் ஏராளம் ஏராளம். அதை படித்து தெரிந்து கொண்டால் தெய்வம் என்பது என்ன, நாம் எப்படி தெய்வமாக மாறலாம், வள்ளலார் செய்த அந்த வழிமுறைகள் என்னென்ன, எப்படி எப்படியெல்லாம் அவர் கஷ்டப்பட்டு பிரம்மதண்டிகா யோகத்திலிருந்து அனைத்தையுமே இறைவனால் கற்றுக் கொடுக்கப்பட்ட சாகா கல்வி முதல் கொண்டு அவர் கற்றதை, இறைவனிடத்திலே பெற்றதை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த உரைநடை பகுதியிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆகையினாலே சன்மார்க்க சான்றோர்கள் இந்த உரைநடை பகுதியை அவசியம் தினம் தினம் எடுத்து படிக்க வேண்டும். இதுவரைக்கும் ஒரு எண்பத்தி ஒரு பதிவுகள் செய்திருக்கிறேன். அதனால் ஒன்று கூட நான் வந்து அதை சப்ஸ்கிரைப் அதாவது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று நான் கேட்கவில்லை. இன்றைக்கு நினைவு வந்ததினாலே உங்கள் அத்தனை பேருக்கும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களும் கேட்டு பயனடைய வேண்டும் என்ற காரணத்தினாலே இந்த சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருக்கிற சன்மார்க்க அன்பர்கள், சான்றோர்கள், தயவு செய்து இதை உடனே நீங்கள் பக்கத்தில் உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாளைக்கு இன்னொரு செய்தியை உங்களிடத்திலே பதிவு செய்து பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு இத்துடன் நிறைவு செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.